ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, விநாயகர் சதுர்த்தி வர இருக்கின்றது. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்க இந்த விநாயகரை மட்டும் வாங்கி பாருங்க. அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ள உங்களுடைய கடன் எல்லாம் தீர்ந்து நீங்கள் செல்வந்தரான பணக்காரனான வாழ்க்கையை வாழ்வீர்கள். எந்த விநாயகரை எப்படி வாங்கணும், விநாயகர் சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த பதிவுல தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த வருடம் செப்டம்பர் 2024 சனிக்கிழமை 7/9/2024 ஆவணி மாதத்தில் 22ஆம் தேதி, ஆங்கில மாதத்தில் 7ஆம் தேதி வருகின்ற சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி வருகின்றது. கோலாகலமாக விநாயகர் சதுர்த்தியை எல்லோருமே கொண்டாடுவோம். இப்படி விநாயகரை நம்ம முறையாக வழிபாடு செய்தாலே நமக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். எல்லோர் வீட்டிலையும் விநாயகர் சதுர்த்தி அன்று புதியதாக பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து வழிபாடு பண்ணுவீங்க. அப்படி நீங்க வாங்கிட்டு வந்த பிள்ளையாரை பூஜை அறையில வைத்து நீங்க வழிபாடு செய்வீங்க. அந்த மாதிரி நீங்க வாங்கும் பொழுது சில விஷயத்தை நம்ம கவனிச்சோம்னா கண்டிப்பாக நம்முடைய வீட்டுல இருக்கின்ற பண கஷ்டத்திற்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும், பணமும் வசியமாகும். அது என்ன விஷயம் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். முதலில் விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார் வாங்குகின்ற முறையை பார்த்துடலாம். பிள்ளையாருல இரண்டு வகை பிள்ளையார் இருக்காருங்க. வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர். கடைக்கு போயிட்டு நீங்க வலம்புரி விநாயகர் இருக்காரான்னு பாருங்க. முடிந்தா இந்த சனிக்கிழமை அன்று வலம்புரி விநாயகரை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா பலன்கள் அதிகமாக இருக்கும். எல்லா விநாயகரும் பலன்கள் அதிகமாக கொடுப்பார் தான். ஆனா முக்கியமா பாத்தீங்கன்னா வலம்புரி, இடம்புரி, அப்புறம் விநாயகர் செய்து வைத்திருக்கிற அந்த பொருட்கள், இது எல்லாமே மிகவும் முக்கியமானது. இடம்புரி விநாயகர் சிலை தான் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் முடிந்தால் இந்த வலம்புரி விநாயகரை வாங்குவது மிகவும் நல்லது. வலம்புரி விநாயகரை வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணலாமானா தாராளமா பண்ணலாம். ஏன்னா அன்றைய தினம் பாத்தீங்கன்னா நம்ம பூஜைகள்லாம் செய்வோம், அவருக்கு நெய்வேத்தியம்லாம் வைப்போம். அப்படி நீங்க சிறப்பான பூஜைகள் செய்யும் பொழுது வலம்புரி விநாயகரை வைத்து வழிபாடு பண்ணலாங்க, எந்த தவறும் கிடையாது. அது கிடைக்கல அப்படின்னா இடம்புரி விநாயகரை வாங்கி வீட்டுல வைத்து வழிபாடு பண்ணுங்க, அதுலயும் எந்த தவறும் கிடையாது. இதை எப்படிமா நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்க விநாயகர் கடைக்கு போய்கிட்டு அங்கேயே வந்து அவங்க கிட்டே கேளுங்க, விநாயகர் சிலை வைத்திருப்பாங்கல்ல, அவங்க கிட்டே கேளுங்க, களிமண்ணால் செய்த பிள்ளையார்ல வலம்புரி விநாயகர் இருக்காரா அப்படின்னு கேளுங்க. வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்தீங்கன்னா செல்வ வளம் அதிகரிக்கும். நீங்க வாங்கக்கூடிய விநாயகர் வந்து களிமண்ணால் செய்து இருக்கணும். களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் கூடுமான வரை பேரம் பேசாம வாங்கிட்டு வாங்க. முக்கியமா விநாயகரை வீட்டிற்கு அழைத்து கொண்டு வரும் பொழுது தனியாக அழைத்து கொண்டு வரக்கூடாது. எருக்கன் மாலையும் அருகம் புல்லையும் வாங்கிட்டு வாங்க. விநாயகரை வாங்கிட்டு மற்ற பூஜை பொருட்கள் வாங்க மற்ற கடைகளுக்கு விநாயகரை வைத்து கொண்டு அலையக்கூடாது. முக்கியமா விநாயகரை வெறும் கையால் வாங்காதீங்க. ஒரு மணப்பலகை அப்படி இல்லைன்னா ஒரு தாம்பழத்தட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. விநாயகர் வைக்கின்ற அளவிற்கு நல்லா அகலமானதா அதுல மஞ்சள், சந்தனம், விபூதி பட்டை போட்டு குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் வைத்து அந்த கடைக்கு தட்டு எடுத்துட்டு போங்க. பூஜை அறையில விநாயகரை அழைக்கும் பொழுது, நீங்க அமர வைக்கும் பொழுது அந்த இடம் நல்லா தொடச்சி பச்சரிசியால கோலம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாமே வைத்து விநாயகரை அமர வைங்க. இப்படி நீங்க விநாயகரை அமர வைத்தா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்படும். விநாயகரை மணப்பலகையில அமர வைத்தீங்கன்னா ரொம்பவும் விசேஷமா இருக்குங்க. வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்பாக ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமா மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதுல தண்ணீர் ஊற்றி கரைத்து அந்த மஞ்சள் தண்ணீரை விநாயகர் மேல தெளிச்சுட்டு, விநாயகரை சுற்றி தெளிச்சுட்டு பிறகு வீட்டிற்குள்ள சந்தோஷமா பக்தியோட விநாயகரை வீட்டிற்குள்ள அழைத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்த விநாயகரை பூஜை அறையில தான் வைக்கணும். மற்ற இடத்துல எல்லாம் வைக்காதீங்க. வீட்டுல மற்ற இடத்துல வைக்கவே கூடாது. பூஜை அறையில விநாயகருக்கு உங்களுக்கு தெரிந்த நான் சொன்ன அந்த கோலங்கள் போடுங்க, அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கோங்க. அருகம்புல் எருக்கன் பூவை கொண்டு வைங்க. முக்கியமா 21 இலைகள் 21 மலர்கள் இருக்கு. இதை பற்றிய பதிவுகளை நான் வரப்போற பதிவுகள்ல தரேன். விநாயகருக்கு என்ன 21 இலைகள், என்ன 21 மலர்கள் வைத்து நம்ம வந்து அர்ச்சனை பண்ணணும், அது பண்ணா நமக்கு என்ன பலன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். வீட்டிற்கு விநாயகரை அழைத்துட்டு வந்த அப்புறமா சந்தனம் தெளித்து விட்டு குங்குமம் வைங்க, விபூதி பட்டை போடுங்க. அப்புறம் பிள்ளையாருடைய தொப்பையில 1 ரூபாய் நாணயத்தை வைக்கக்கூடிய பழக்கம் உங்க வீட்டுல இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்க வைங்க. அது இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த 1 ரூபாய் நாணயத்தை விநாயகர் தொப்பையில வைக்கணும். முக்கியமா நீங்க வைக்கும் பொழுது கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, வசம்பு பொடியை கொஞ்சமா விநாயகருடைய தொப்பையில தடவிட்டு இந்த 1 ரூபாய் நாணயத்தை பிள்ளையார் தொப்பையில வைங்க. கொஞ்சமா தண்ணீர் தொட்டி ஒட்டி வைத்தாலே போதும், அது ஒட்டிக்கும். பிள்ளையார்கிட்ட மனதார உங்களுக்கு பணம் வசியம் ஏற்படணும், கடன் சுமை குறையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா வழக்கம் போல நீங்க விளக்கு எல்லாமே ஏத்தி வச்சுட்டு நிவேதனம், நீங்க கொழுக்கட்டை வைக்கலாம், பால் கொழுக்கட்டை வைக்கலாம், மோதகம் வைக்கலாம், சுண்டல் வைக்கலாம். நீங்க என்னெல்லாம் நெய்வேத்தியம் வைத்து படைப்பீங்களோ கண்டிப்பா வைங்க. ஆனா நெய்வேத்தியத்துல வெல்லம் இருக்கணும். சந்தோஷமா குடும்பத்தோட விநாயகர் சதுர்த்தி வழிபாடை எல்லோரும் செய்யுங்க. 3 நாட்கள் உங்களுடைய வீட்டுல பிள்ளையார் இருந்தால் நல்லது. 3 நாட்கள் இருந்தால்னா இருக்க வைங்க. அதாவது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை மாலை நேரம் விநாயகரை வந்து கொண்டு போய் தண்ணீர்ல போடுவதற்கு முன்பாக பூஜை செய்துட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல மஞ்சள் துணியில போட்டு நல்லா முடிச்சு மாதிரி கட்டிட்டு இந்த ஒரு ரூபாயை அந்த இடத்துல வச்சிருங்க. இது பணவசியத்தை ஏற்படுத்தும். அந்த பிள்ளையாரும் ஒரு ரூபாயும் கண்டிப்பாக வசியமாயிருப்பாங்க அந்த ஒரு ரூபாயில. முக்கியமா இந்த வசம்பு பொடிக்கு அவ்வளோ ஒரு வசிய சக்தி இருக்குங்க. அடுத்தது விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்க முக்கியமா வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய விக்னங்கள் எதுவாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய, விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகராக கண்டிப்பாக உங்க வீட்டுக்கு விநாயகர் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று வருவார். ஓம் கம் கணபதியே நமக. விநாயகரை வழிபாடு செய்யுங்க. நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர் கிடைக்கலன்னா கவலைப்பட வேண்டாம். முக்கியமா நீங்க அது கிடைத்தால் நல்லது அப்படின்றது தான் நான் சொன்னேன். அதனால உங்களுக்கு கிடைத்தால் வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வந்து அங்க விநாயகருக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. சரி, இந்த வலம்புரி இடம்புரி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கும். அதை இப்ப நான் சொல்லிடுறேன். விநாயகருடைய தும்பிக்கை வந்து பாத்தீங்கன்னா வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கமும் வளைஞ்சா மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்து அருள் புரிவார். வலது பக்கம் தும்பிக்கை சுழித்திருந்தா அதை நம்ம வலம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்றோம். இடது பக்கமாக தும்பிக்கையை வந்து சுழித்திருந்தார்னா அந்த விநாயகரை இடம்புரி விநாயகர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ உங்களுடைய சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். அனைவரும் விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபாடு செய்து விக்னங்களை தீர்க்கும் விநாயகா அப்படின்னு வேண்டிக்கோங்க. கடன் சுமை குறையும், பணம் அதிகமாக சேர ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கும். ஓம் கம் கணபதியே நமக. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. விநாயகருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.